அடுத்தபடியாக மாதாவரம் தொகுதியின் முன்னாள் மாவட்ட செயலாளரும் தற்போதைய மாநில ஒருங்கிணைப்பாளருமான ஐயா இரா ஏழுமலை வழக்கறிஞர் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியிலே இருக்கின்ற என்னுடைய கட்சி தம்பிகள் நிறைய பிரச்சனை இந்த மாத்தூர் பகுதியில் இருக்குதுன்னு ஒரு பட்டியலை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதை சொல்கிறதுக்கு தான் நேரம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேச்சாளருங்க பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, நம்ம மாத்தூர் பகுதியில், சின்ன மாத்தூர் பகுதியில் ஒரு நம்ம பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு திடல் கூட இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாஸ்மாக் கடை இருக்குது. அந்த முதல் பிரதான சா ரெண்டாவது பிரதான சாலை ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது, மூணாவது பிரதான சாலை ஒரு டாஸ்மாக் இருக்குது. அங்கே போயிட்டு பூங்காவில் போய் எல்லாரும் சுற்றிட்டு வந்தால் உடனே வந்து டாஸ்மாக் கடையில் உட்காரலாம். இப்படி தான் நல்ல அருமையான வந்து ஏற்பாடெல்லாம் இந்த திமுக அரசு பண்ணி வச்சிருக்குது. மக்கள் சிந்திக்கணும். இந்த இடத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியை வடித்து எடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும் தண்ணி. ஆனால் இன்னைக்கு தண்ணி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த தண்ணி மணலிலிருந்து கெமிக்கல் வாட்டர் உள்ளே வந்துருச்சு. இப்போ இங்கேருந்து மாதவரத்தில் தண்ணி நல்லா இருக்குது. இந்த த வாட்டர் வந்து இப்போ கெமிக்கல் வாட்டர் மாதவரம் பகுதிக்கு போக போகுது. பின்னாடி நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாமல் இந்த திமுக அரசும் அண்ணா திமுக அரசும் பண்ண போகிறாங்க. இதுக்குள்ள மக்கள் வந்து நீங்கள் வீழ்ச்சிக்கணும். ஏன்னா நாங்கள் நாம் தமிழர் கட்சி சொல்ல தான் முடியும். நீங்கள் தொடர்ச்சியாக எங்கள் சகோதரர்கள் சொன்ன மாதிரி அறுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த மண்ணில் வாக்களித்து கொண்டு வருகிறீர்கள். என்ன மாற்றத்தை நீங்கள் இந்த மண்ணிலே கண்டிருக்கிறீர்கள்? வருங்காலத்தில் நீங்கள் ஒரு மாற்றத்தை கா காண வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இன்னொன்று என்னன்னா, இங்கே எங்கள் விளாங்காடு பக்கத்தில் புழல் ஒன்றியத்தில் விளாங்காடு பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை புதுசாக திறக்க போகிறாங்க. புதுசாக ஒரு கடையை திறக்க போகிறாங்க. இதுக்கு யார் போராடுறாங்க தெரியுமா? அந்த ஒன்றிய செயலாளர் தான், திமுக ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளரும் போராடிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை. அது ஏன் தொண்டர்கள் அப்படி போராடுறாங்கன்னா, அதான் நம்ம அப்பா இருக்கிறாருல, நம்ம அப்பா வந்து கடையெல்லாம் ஊர்லாம் திறந்து வைப்பார். இப்போ விளையாட பார்த்து திறக்கிறாருல, அது மாதிரி ஊர் ஊராக கடையை திறந்துட்டு வந்து அவர் சொல்லுவார், பிள்ளைகளே என் மனது ரொம்ப வலிக்கிறது, யாரும் குடிக்காதீர்கள், நல்லா இருங்க, ஏன் போய் குடி பழக்கத்தை வச்சிருக்கீங்கன்னு பேசுவார். போயிட்டு நாலு டாஸ்மாக் கடை திறப்பாரு. இப்போ அது அடுத்த வாரத்தில் வந்து விளாங்காடு பாதில் ஒரு டாஸ்மாக் கடையை திறக்க போகிறாங்க. ஊரெங்க பள்ளியை கட்டுறாங்களோ இல்லையோ, ஆனால் டாஸ்மாக் கடையை தெரு தெருவாக கட்டுறதுல இந்த அரசு உறுதியாக இருக்குது. அதனால் நீங்கள் வருங்காலத்தை உங்களுடைய வாக்குகளை சிந்திச்சு நீங்கள் வாக்களிக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அன்பிற்குரிய மாத்தூர் பகுதியில் இருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுறதுக்கு முன்னாடியே டைம் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நான் அதனால் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பலை.
அதிமுக இப்படி பண்ணிடுச்சு, திமுக இப்படி பண்ணிடுச்சு அப்படின்லாம் எதுவும் சொல்ல போறதில்லை. நேரடியா நாம் தமிழருக்கு நீங்க ஏன் வாக்கு செலுத்தணும், ஏன் ஒரு மாற்றத்துக்கு நீங்க ஒரு முன்னெடுப்பை பண்ணணுன்றதை சொல்றேன். இந்த திமுகவும் அதிமுகவும் ஒரு பொய்யான விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். அண்ட புழுகு ஆகாச புழுகுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசுல நான் முடியாத போது ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னா அப்படியே வயிறு வலிக்குது துடிக்குது அப்படின்லாம் சொல்லி படுத்துப்பேன். இப்போ இதே மாதிரி தான் ஒரு ரைடு வந்திருக்கு. அப்போ ஒரு அமைச்சர் எப்படிலாம் நடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். இதே அமைச்சரை அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அவர் ஊழல் மந்திரி, அவர் உடனடியாக பதவி விலகணும்னு இன்னைக்கு இருக்கிற பேசினாங்க. அதுல இருந்து மாறி இந்த இடத்துக்கு வந்த உடனே என்னாச்சு, அவர் பரிசுத்தாவியா மாறிட்டார். உடனே அவர் இப்போ அவருக்கு ஒரு துறையை கொடுத்துட்டாங்க. என்ன மாதிரி துறை? பணம் குவிக்கிற துறை. ஒரு ஒரு துறையும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிடலாம். பேர்லாம் சொல்ல மாட்டேன், நீங்க தான் கண்டுபிடிச்சிக்கணும். ஒரு ஒரு பாட்டிலுக்கும் பத்து ரூபா வர துறை. கரண்ட்ல இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்காங்க, இந்த அறப்போர் இயக்கம் காமிச்சிருக்காங்க. அதே டிரான்ஸ்ஃபார்மரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குற டிரான்ஸ்ஃபார்மர் பத்து லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. நல்லா வெளிப்படையா தெரியுது, யூடியூப்ல வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. ஆனா யாராலையும் என்னையும் சொல்ல முடியல. அப்படி ஒரு நடிப்பு. அதை நான் சொன்னல, சின்ன வயசுல அப்படியே வயிறு வலிக்கிற மாதிரி நான் நடிப்பேன். அந்த மாதிரி அப்படியே உடனே வந்து ஆ ஐயா வலிக்குது வலிக்குதுன்னு உடனே அவரை கூட்டின்னு போயிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கறதுக்கு எந்த டாக்டருமே இல்லை. ஏன்னா சரியா படிக்கல. கேட்டிருக்காங்க, டாக்டர் சரியா படிச்சிங்களா? படிக்கல. உடனே காவிரிக்கு கூட்டின்னு போய் பார்த்து சரி பண்ணியிருக்காங்க. இதை ஏன் சொல்றேன்னா, இவங்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்க, வந்தவுடனே டாஸ்மாக மூடணும், குடியை ஒழிக்கணும், உடனே இந்த அதிமுக ஆட்சி இப்படி பண்ணுது, ஆ ஊ எல்லாமே கத்துனாங்க. ஆட்சிக்கு வந்தவுடனே என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல, ஒரு தடுப்பு வச்சுட்டாங்க. தடுப்பு வச்சு மறைச்சிட்டாங்க, டாஸ்மாக மறைச்சிட்டாங்க. மறைச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா பின்பக்கம் வச்சிருக்காங்க. டாஸ்மாக் பின்பக்கம் உள்ளது, நாங்கள் மறைத்துள்ளோம், குடி குடியை கெடுக்கும், ஆனால் நீங்கள் உள்ளே போய் குடித்துக் கொள்ளுங்கள்ன்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அப்ப என்ன சொல்றதுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இதை நம்பி நம்பி மறுபடியும் மறுபடியும் நீங்க ஓட்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம. இது எவ்வளவு பெரிய குற்றம், இந்த நாட்டை அழிக்கிற விஷயம் இல்லையா? இப்போ நாம் தமிழர் வந்தா என்ன பண்ணும்? நாம் தமிழர்ல பேச்சு கிடையாது. இப்போ ஒன்று சொல்லுவோம், அப்போ ஒன்று சொல்லுவோம், மாத்தி மாத்தி பேச விருப்பம்லாம் எதுவும் கிடையாது. என்ன சொல்றது நாம் தமிழர்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல மனிதனுக்கு தேவையான குடிநீரை, நல்ல தரமான குடிநீர் குடிப்போம். இப்ப எல்லாம் கேன் வாங்குறீங்க இல்லையா வீட்டுல? ஒரு கேன் இருபத்தஞ்சு ரூபா, வாரத்துக்கு மூணு கேனாவது தேவைப்படும், எழுபத்தஞ்சு ரூபா. நீங்க மொத்தம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி செலவு பண்ணும். அடுத்தது நாம் தமிழர் என்ன சொல்லுது? நாங்கள் வந்தால் தரமான கல்வியை அரசு பள்ளிகளிலேயே வழங்குவோம். நம்ம ஏன் அரசு பள்ளிகளை சேர்க்கறது இல்லை? எந்த அமைச்சராவது சட்டமன்ற உறுப்பினராவது அவங்களுடைய மகளையோ மகனையோ இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில சேர்த்திருக்காங்களா? யாராவது ஒருத்தர் அரசு ஆஸ்பத்திரியில சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. அப்போ அது இல்லாதவங்களுக்கு தான், இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஆனா நாம் தமிழர் என்ன சொல்லுது நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சிறப்பான கல்வியை மக்களுக்கு கொடுப்போம். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீட்டுல ஒரு பையன் இருந்தானா ஒரு லட்ச ரூபான்றது வருஷத்துக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது வருது இல்லையா? அப்ப ரெண்டு குழந்தைங்க இருந்தா ரெண்டு லட்ச ரூபாய் நீங்க கட்டணும். அப்ப அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க, பத்து லட்ச ரூபாய். இந்த பத்து லட்ச ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்து கையிலையும், ஒரு மிடில் கிளாஸ் கையில அந்த பத்து லட்சம் இருந்ததுன்னா நீங்க நினைச்சு பாருங்க, இவங்க போடுற ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இவங்க கொடுக்க போற அந்த ஆயிரம் ரூபாய் இலவசத்துக்கும் டிவிக்கும் மிக்சிக்கும், அந்த டிவி ஓடாதது வேற விஷயம், மிக்சி ஓடாத வேற விஷயம், சவுண்டு வரும் ஆனா அரைக்காது. அந்த மிக்சிக்கும் ஓடி ஓடி நம்ம எதுக்கு பண்ணணும்? பத்து லட்ச ரூபாய் ஒரு ஒரு நடுத்தர மக்கள் கையிலயே இருக்கும். பத்து லட்ச ரூபாய் வாங்கிட முடியாதா? நீங்க நினைச்ச லக்ஸரின்னு சொல்ற ஐட்டம் காரை தவிர வீடை தவிர மத்த எல்லாத்தையும் இந்த பத்து லட்ச ரூபாய் வாங்கிட முடியும். கரெக்டுங்களா? உங்க fridge, colour T V, L E D, microwave oven எல்லாமே இந்த பத்து லட்ச ரூபா வந்துடும். ஸோ ஒரு ஆட்சி, ஒரு கட்சி சரியான முறையில் சரியான முறையில் கல்வியையும் சுகாதாரத்தையும் ஒரு மக்களுக்கு சரியான முறையில் இலவசமாக கொண்டு சேர்க்க முடிந்தால் ஐந்தே வருடம், ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் போட்டுக்கிட்டே வரும் ஓட்டை. கரெக்டுங்களா? ஐந்தே வருடங்களில் ஒரு ஒரு நடுத்தர குடும்பமும் அவர்களுக்கு தேவையானதை அரசை எதிர்பார்க்காமலே வாங்கிக் கொள்ள முடியும். அரசு எதுக்கென்றே அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு மிக்சி, கிரைண்டர், டிவி இதையெல்லாம் நம்ம வாங்கிக்க முடியும். ஒரு சாலையை நம்ம போற்ற முடியுமா? ஒரு தனி மனிதனால ஒரு சாலையை போற்ற முடியுமா? ஒரு அணைக்கட்டை கட்டிட முடியுமா? ஒரு மின்சார உற்பத்தி இயந்திரத்தை நிரூபிச்சிட முடியுமா? ஒரு அரசு ஆஸ்பத்திரி பண்ணிட முடியுமா? இதெல்லாம் பண்றதுக்காக தான் மக்கள் கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி இந்த அரசு இதை பொதுவா இருந்து செயல்படுத்தணுன்றதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. அதை விட்டு நான் ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இலவசம் கொடுக்குறேன். இந்த இலவசமும் கொடுத்தாங்க பாரு எவ்வளவு அழகா. இந்த பஸ்ஸுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ, அவங்க ஹஸ்பண்ட் பேக்கெட்ல இருந்து எடுத்து அவங்க ஹஸ்பண்ட் பேக்கெட்ல இருந்து எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால என் மக்களே தயவு செஞ்சு சிந்திங்க, தயவு செஞ்சு சிந்திங்க. ஐந்து வருடம் இது வரைக்கும் போட்டுட்டீங்க, எல்லாம் போச்சு. அஞ்சு வருஷம் கொடுக்கறதுனால ஒன்னும் பாதகம் வந்துடாது. ஒரு தடவை மாத்தி போடுங்க, நாம் தமிழருக்கு போடுங்க. இத்தனை இது இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றாங்க, இவ்வளவு போராட்டம் பண்றோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், எல்லாத்துக்குமே ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அஞ்சு வருஷம் தான், சரியா இல்லையா தூக்கி போட்டு அடுத்து பழசை தூக்கி வச்சுங்க, யார் வேணாம்னு சொன்னது. அதனால அந்த முயற்சிக்கு இத்தனை தோழர்களோட உழைப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்து இந்த தடவை நீங்க நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துங்க. இவ்வளவு நாள் பேசினாங்களே என்ன செய்யறாங்கன்றத வந்து நீங்க பாருங்க. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு நன்றி.